வணக்கம். கேங்மேன் பணி நியமனத்தில் நடந்துள்ள முறைகேடுகள் குறித்து விசாரணை நடத்தி ஒப்பந்த தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்யக்கோரி ஆர்ப்பாட்டம். திருப்பூர் மாநகரம் பிஎன் ரோடு மேட்டுப்பாளையம் பஸ் நிறுத்தம் அருகில் உள்ள மின்சார வாரிய மேற்பார்வை பொறியாளர் அலுவலகம் முன்பு வியாழக்கிழமை அன்று கண்டன ஆர்ப்பாட்டம் மின்சார வாரிய தொழிலாளர் முன்னேற்ற சங்க செயலாளர் ஆ சரவணன் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட தொழிலாளர் முன்னேற்ற சங்க கவுன்சில் துணைத் தலைவர் ஆர் ரங்கசாமி கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் நீதிமன்ற நீதிமன்ற உத்தரவுப்படி அனைத்து ஒப்பந்த தொழிலாளர்களை பணி பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், மின் விபத்துக்கள் நடைபெறாமல் இருக்க தொடர் பாதுகாப்பு வகுப்புகள் நடத்த வேண்டும், தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பு கருவிகள் வழங்க வேண்டும், மின் வாரியத்தில் வெளி மாநிலங்களைச் சேர்ந்தவர்களை பணியில் அமர்த்துவதால் தமிழக இளைஞர்கள் வேலைவாய்ப்பு பறிபோகும் என்பதால் அதை உடனடியாக திரும்ப பெற வேண்டும், பணி நியமனத்தில் நடந்துள்ள முறைகேடுகள் மற்றும் குளறுபடிகளை சரி செய்து அனைத்து ஒப்பந்த தொழிலாளர்களையும் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. இதில் திமுக கழக வார்டு செயலாளர் நித்யானந்தம், மின்சார வாரிய தொழிலாளர் முன்னேற்ற சங்க நிர்வாகிகள் இபி ஜோதிபாசு, எடப்பாடி வடிவேல், திருப்பூர் இபி மோகன், சரவணகுமார், விஜயன், மகேந்திரன் மற்றும் அலுவலர்கள், ஒப்பந்த தொழிலாளர்கள் என நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். உரிமையின் குரல் செய்திகளுக்காக திருப்பூர் மாவட்ட செய்தியாளர் ஸ்டாலினுடன் செய்தி வாசிப்பாளர் ஆர் தனசேகர்.
மதித்திடு, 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 நீதிமன்ற உத்தரவை மதித்திடு. ரத்து செய், ரத்து செய், கேங்மேன் பதவியை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், கேங்மேன் பதவியை ரத்து செய். நிரந்தரம் செய், நிரந்தரம் செய், அனைத்து ஒப்பந்த தொழிலாளர்கள் நிரந்தரம் செய். போராடுவோம், போராடுவோம், ஒப்பந்த தொழிலாளர் பணி நிரந்தரம் பெறும் வரை போராடுவோம், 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 ஒப்பந்த தொழிலாளர்கள் பணி நிரந்தரம் செய்யும் வரை போராடுவோம். நிரந்தரம் செய், நிரந்தரம் செய், பணி நிரந்தரம் செய்.